வணக்கம் மக்களே, யாருக்கெல்லாம் இலந்தை பழம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்? இந்த ஒரு இலந்தை பழமானது உடல் சூட்டை தணித்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அது மட்டும் கிடையாது, நிறையவே நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். இலந்தை பழம் சாப்பிட்டா எலும்புகள் உறுதி பெறும், இரத்த அழுத்தம் சீராகும். ஸோ ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். இதில் வந்து புரதம், தாது உப்பு மற்றும் இரும்பு சக்திகள் அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இலந்தை பழமானது நிறையவே வந்து காலங்களில் கிடைக்கும். அதை நம்ம வாங்கி உலர்த்தி கொட்டையை நீக்கி பொடி செய்து சேமித்து கொள்ள வேண்டும். அந்த பொடியில் ஒரு தேக்கரண்டி எடுத்து அரிசி கஞ்சியில் கலந்து சாப்பிட்டா அஜீரணம் நீங்கும், நன்றாக பசி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இலந்தை பழத்தை வந்து விதையை நீக்கிவிட்டு அந்த பழ சதையானதை மிளகாய் உப்பு சேர்த்து உலர்த்தி வைத்து கொண்டு காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வந்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இலந்தை பழத்தில் இவ்வளோ நன்மைகளா அப்படின்னு நீங்களே வாயடிச்சு போவீங்க. ஸோ இலந்தை பழம் அவ்வளோ நன்மைகளை தாங்க கொண்டிருக்கு. ஸோ வந்து ஜூஸியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பழம் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காமலும் போகலாம். ஆனால் நூறு கிராம் இலந்தை பழத்தில் எழுபத்தி நாலு சதவீதம் கலோரி, பதினேழு சதவீதம் மாவு பொருள், ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம் புரதம், தாது உப்புக்கள், இரும்பு சக்திகள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. நீர் சத்துக்கள் நிறைந்தது. ஸோ கலோரிகள் குறைந்த பழம் என்பதனால அனைவருமே இதனை தாராளமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், நார் சத்து மற்றும் குறைந்த கலோரி எண்ணிக்கை காரணமாக மிகவும் ஆரோக்கியமான பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிஜனேற்றம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பண்புகளை கொண்ட ஒரு அருமையானது. ஆனால் விலை வந்து குறைந்த ஊட்டச்சத்து பொக்கிஷம் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. இந்த பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளதே இதோடைய முக்கிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. உடலுக்கு ஆற்றலை தரக்கூடிய இந்த இலந்தை பழம் உடலில் உள்ள பித்தத்தை நீக்கக்கூடியது. அதனால தான் மதியம் சாப்பாடுக்கு பிறகு இந்த பழத்தை சாப்பிட சொல்வாங்க. இதனால் செரிமானம் எளிதாவதுடன் பித்தமும் வந்து நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தினமும் காலையில் உணவு சாப்பிடுவது முக்கியமான ஒன்று. ஸோ ஐந்து முதல் பத்து இலந்தை பழங்களை நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் பித்தம், மயக்கம், வாந்தி, குமட்டல் நீங்கிவிடும். சரியான தூக்கம் வராதவர்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் ஆழ்ந்த உறக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுண்ணாம்பு சத்து, கால்சியம் சத்து அதிகம் கொண்ட இலந்தை பழம் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட், இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க செய்தல் மற்றும் இரத்த உற்பத்தியை அதிகம் தரக்கூடியது இந்த ஒரு பழம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெண்களுக்கு அதிக இரத்தப்போக்கு இருந்தால் அதனை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பழத்துக்கு உண்டு. இரத்த அழுத்தத்தை சீராக்குது, இளநரைய போக்குகிறது என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இலந்தை பழம் வந்து இயற்கையான மருந்தாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உணவு குறைபாடுகள் அல்லது வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இலந்தை பழத்தை மட்டுமல்ல, இலந்தையுடைய இலைகளும் மருத்துவ குணங்கள் கொண்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த இலையை வந்து விழுதாக அரைத்து காயங்கள் புண்கள் மீது கட்டினா விரைவில் ஆறிவிடும், கட்டிகள் மீது கட்டினாலும் சீராகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பழம் வந்து உண்மையாலே நிறைய பேருக்கு தெரியலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு பழத்தை பெண்கள் சாப்பிட்றதுனால அவ்வளோ ஒரு நன்மைகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் அவ்வளோ ஊட்ட சத்துகள் இருக்குங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் சமநிலை. இலந்தை பழத்தில் வந்து பைட்டோ ஈஸ்ட்ரஜன் என்ற தனிமம் இருக்குது. இது வந்து ஒரு சில தாவர கலவை. இது உடலில் வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் உங்களை ஆரோக்கியமாகவும் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கவும் உதவுது. இது தவிர மாதவிடாய் காலத்தில் ஈஸ்ட்ரோஜன் அளவு குறையும் போது அதன் நுகர்வு பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈஸ்ட்ரோஜன் குறைப்பு காரணமாக ஒரு பெண் பல உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இதை சரி செய்ய இலந்தை பழத்தை பெருமளவு நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பது வயதிற்கு பிறகு பெண்களுடைய எலும்புகள் வலுவிழக்க தொடங்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் சமாளிக்க இலந்தை பழத்தை சாப்பிடலாம். இது போன்ற ஆரோக்கிய நன்மைகளை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.